Peacemakers of Christo.
உன்னுடைய திருமண வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கிறது? மத்தேயு சுவிசேஷம் 19வது அதிகாரம் 5-6 மேலும் இயேசு, இதனால் கணவன் தன் தாய் தந்தையை விட்டுவிட்டு தன் மனைவியுடன் ஒன்றித்திருப்பான், இருவரும் ஒரே உடலாய் இருப்பர். இனி அவர்கள் இருவர் அல்ல, ஒரே உடல். எனவே கடவுள் இணைத்ததை மனிதர் பிரிக்காதிருக்கட்டும். ஜெபிப்போம். என் அன்பு நேசரே, கர்த்தாவாகிய கர்த்தாவே, ராஜாதி ராஜாவே, நீர் உன்னதர் சுவாமி. ஆண்டவரே, நீர் தெய்வ திரு சித்தத்தை நிறைவேற்றுவதற்காக தாய் தந்தையரை விட்டுவிட்டு, சகோதர சகோதரிகளை விட்டுவிட்டு இறைவனின் திரு சித்தத்தை நிறைவேற்றுகிறவன் என் தாயும் என் சகோதரரும் என்று சொன்னீரே ஆண்டவரே. அப்பா, இன்றைய நாளிலே திருமண வாழ்க்கைக்குள்ளாய் அடியெடுத்து வைக்கிறவர்கள் எதற்காக அடியெடுத்து வைக்கிறார்கள், எதற்காக திருமணம் செய்கிறார்கள் என்பதே அறியாமல் புரியாமல் இயேசுவே அவர்கள் அந்த வாழ்க்கைக்குள்ளாய் செல்லுகிறார்கள். ஒரு சில பேர் நினைக்கிறார்கள், நமக்கு துணையாளி ஒருத்தர் வேண்டும், அதனால் நம்ம வேலையெல்லாம் செஞ்சு போட ஒருத்தி வேண்டும், நமக்கு காசு கொடுக்க ஒருத்தன் வேணும், அதனால ஒருத்தனை கட்டிக்கலாம் என்று. மற்றொருவர், ஆண்டவரே குழந்தை பெற்பதற்கு நமக்கு வம்சங்கள் வேண்டும் என்று செய்கிறார்கள் சுவாமி. ஆனால் தெய்வமே, அவர்கள் திருசித்தத்தை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை மறந்து விடுகிறார்கள். இது ஒரு தெய்வீக காரியம் என்பதை மறந்து விடார்கள். கடவுள் இணைத்தார் என்பதை மறந்து விடுகிறார்கள். ஆமப்பா தெய்வாதி தேவனே, இன்று உடலுக்கும் இச்சைக்கும் உடல் சுகத்திற்கும் தான் இந்த உலகம் மாறி போய் கிடக்கிறது சுவாமி. பெருமைக்கும் பெருமை பேச்சுகளுக்கும் தான் இந்த உலகம் அடிமையாகி கிடக்கிறது ஆண்டவரே. ஏசப்பா, ஒரு மகன் இன்னொரு மனைவியை தேடிக்கொள்கிறான் என்றால் தன்னுடைய தாய் தந்தையரை விடணும் என்று சொன்னீரே ஆண்டவரே. அவர்கள் இன்று விடுவதில்லை ஆண்டவரே. அப்பா, திருமணமாகி தன்னுடைய கணவர் வீட்டிற்கு சென்றாலும், திருமணமாகி தன்னுடைய மனைவி வீட்டிலே தங்கியிருந்தாலும் ஆண்டவரே, அங்கு என்னெல்லாம் நடக்கிறதோ உடனே போன் அடிச்சு தான் அம்மா அப்பாட்ட ஒப்பிக்கிறது, எல்லாத்தையும் சொல்றது, குறைகளை சொல்லுவது, எப்ப வரேன்னு சொல்றது, வா வான்னு கூப்பிடுவது, என்ன நடக்குதுன்னு கேட்கறது, இது போல காரியங்கள் ஏராளம் ஏராளம் சுவாமி. தேவனாகிய கர்த்தாவே, இன்று எத்தனையோ பெற்றோர்கள் தன் மகளையோ தன் மகனையோ தன் மனைவியோடு வாழ விடுவதில்லையா ஆண்டவரே. பிரிவினைகளை ஏற்படுத்துகிறார்கள். எல்லா நியூஸும் எங்களுக்கு தெரியணும், நீ எப்படி வாழ்ற என்று தெரியணும் என்று கட்டாயப்படுத்துகிறார்கள் ஆண்டவரே. நீ சொன்ன வாக்கு நிறைவேறுவது இல்லை சுவாமி. ஆமா ஆண்டவரே, குடும்பங்கள் இன்று பிளவுபட்டு கிடக்கிறது. எத்தனையோ இளம் தம்பதிகள் பிரிந்து போய் கிடக்கிறார்கள். அவர்கள் உள்ளத்துக்குள்ளாய் மனைவி என்ற அந்த உணர்வு இல்லை சுவாமி. அவர்கள் உள்ளத்துக்குள்ளாய் கணவன் என்ற உணர்வு இல்லை ஆண்டவரே. இன்னமும் விளையாட்டு பிள்ளைகளை போல வாழ்கிறார்கள் ஆண்டவரே. ஏசப்பா, இவர்கள் காசு தான் முக்கியம், இவர்களுக்கு வேலை தான் முக்கியம், இவர்களுக்கு அந்தஸ்து தான் முக்கியம், இவர்களுக்கு ஜாதி தான் முக்கியம் என்று வாழ்கிற பிள்ளைகள் ஏராளம் ஏராளம் சுவாமி. ஏசப்பா, இன்று திருமணம் செய்து கொண்டு நாளையே பிரிந்து போகிற பிள்ளைகள் ஆண்டவரே, திருமணத்திற்கு முன்பதாக காதலித்து விட்டு திருமணம் செய்து கொண்டு மற்ற கணவனை விட்டுவிட்டு அடுத்த நாளே அடுத்த மாதமே தன்னுடைய பழைய கணவனோடு காதலியோடு செல்லுகிற உலகமாக மாறி போய்விட்டது ஆண்டவரே. அப்பா, மனிதன் யோசிப்பது எல்லாம் கிரிமினல் மைண்ட் ஆண்டவரே. அப்பா, நய வஞ்சக மைண்ட் ஆண்டவர். இன்று இவர்களை வாழ வைப்பதுக்குள்ள ஒவ்வொரு பெற்றோர்களும் ஆண்டவரே அழுது புலம்புகிறார்கள், அவதிப்படுகிறார்கள், அவமானப்படுகிறார்கள் சுவாமி. ஐயோ, இப்படிப்பட்ட பிள்ளைகளை நாம பெற்றெடுத்தோமே, இதற்கு செத்தே போயிருக்கலாம் என்று நினைக்கிற பிள்ளைகள் ஏராளம் சுவாமி. ஏசப்பா, இன்று தம்பதிய வாழ்க்கை தாம்பதிய வாழ்க்கையாக இல்லை ஆண்டவரே. அவர்கள் தம்பதியர்களாக வாழ்வதே இல்லை சுவாமி. கணவன் மனைவி மத்தியிலே விட்டு கொடுப்பதில்லை, மன்னிப்பது இல்லை, ஏற்றுக்கொள்வதில்லை ஆண்டவரை. புறக்கணிக்கிறார்கள், அவமானப்படுத்துகிறார்கள், குடிக்கிறார்கள், அடிக்கிறார்கள், டிவோர்ஸ் கொடுக்கிறார்கள், வரதட்சணை கொடுமை செய்கிறார்கள் ஆண்டவரே. ஏசப்பா தெய்வமே, இந்த குடும்பம் உடைந்து போய் கிடக்கிறது ஆண்டவரே. இந்த குடும்பத்தெல்லாம் யாரப்பா இணைப்பார் ஆண்டவரே? அப்பா, ஒரு குருவானவராக நாங்கள் பேச ஆண்டவரே, அவர்கள் வாழ்க்கையில ஒரு புதுமையை உருவாக்க சென்றார். அதெல்லாம் பத்தி பேசாதீங்க சாமி, நாங்க இப்படிதான் வாழ்வோம் என்று பண பெருமை கொண்டு பண பேய்களாக வாழ்கிறவர்கள் ஏராளம் சுவாமி. ஏற்றுக்கொள்ளாத மனத்தன்மை, மன்னிக்க முடியாத மனத்தன்மையில் வாழ்கிறார்கள் ஆண்டவரே. அப்பா, இன்னும் 10 வருஷம் கழிச்சு அந்த பிள்ளையுடைய வாழ்க்கை என்ன ஆகும் ஆண்டவரே? பழைய வாழ்க்கையை அவள் மறப்பாளா? அவன் மறப்பானா? திரும்பி அதே உறவுக்குள்ளாய் செல்லுவான் அல்லவா? அது விபச்சார உறவாக மாறி போய் விடும் அல்லவா? இன்னும் 5 வருஷத்துக்கு அப்புறம் இவர்கள் எப்படி இருப்பார்கள்? இன்னும் 20 வருஷத்துக்கு அப்புறம் நம்ம இருப்போமா? இதெல்லாம் யோசிக்காம இன்று ஆணவ முடிவுகளை எடுக்கிற பிள்ளைகளாக மாறி போய்விட்டோம் ஐயா. இளம் தம்பதிகளை கெடுக்கிற பெற்றோர்களாக அப்பா, அவர்களுக்கு புத்தி சொல்லாமல், அவர்களை வழி நடத்தாமல், பொறுமையை கடைபிடிக்காமல், பக்தியிலும் பரிசுத்தத்திலும் அவர்களை வழி நடத்தாததுதான்ப்பா இன்னைக்கு என் பிள்ளை இன்னைக்கு வாழ்க்கை இழந்துட்டு இருக்கிறான் ஆண்டவரே. ஏசப்பா, இந்த பிள்ளைகள் மாறணும் ஆண்டவரே. உடைந்த குடும்பங்கள் இணையணும் சுவாமி, பிரிந்த குடும்பங்கள் இணையணும் ஆண்டவரே. ஏசப்பா, தெய்வீக கர்த்தாவே, இக்குடும்பங்களை எல்லாம் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. இளம் பிள்ளைகளுக்கு, நன்றாக வாழும் தம்பதியர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லப்பா. ஏசப்பா, இந்த கர்ப்பப்பை ஆசீர்வதிங்க. 2 வருஷம் ஆச்சு, 5 வருஷம் ஆச்சு, 10 வருஷம் ஆச்சு, குழந்தை இல்லையே இயேசுவே என்று ஆதாமை போல, அபிரகாமை போல, சாராளை போல கண்ணீர் விடுகிற பிள்ளைகள் ஏராளம் சுவாமி. ஆண்டவரே, இவர்கள் குழந்தை பிறப்பதற்கு தடங்களாக இருக்கிற எல்லா சாத்தான்களையும், எல்லா கட்டுகளையும், விந்து பிரச்சனைகளையும், கர்ப்பப்பை பிரச்சனைகளையும் இயேசுவே உம்முடைய பரிசுத்த கல்வாரி சிலுவையின் ரத்தத்தாலே கழுவுகிறோம், கழுவுகிறோம், கழுவுகிறோம் ஆண்டவரே. சாப கேடுகளை, தலைமுறை சாப கேடுகளை அகற்றி போடுகிறோம் ஆண்டவரே. பழைய பாவங்களை மன்னிக்கிறோம் ஐயா, உம்முடைய சிலுவை நிமித்தம் மன்னிக்கிறோம் ஆண்டவரே. குடும்பத்தில வம்சங்கள் பெருகட்டும் ஐயா, வாரிசுகள் பெருகட்டும் ஐயா, பிள்ளைகள் பெருகட்டும் ஐயா. இந்த பிள்ளைகள் அனைவரையும் உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கும் வெளிச்சமாயிருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். திவ்ய நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக. ஆமென், ஆமென், ஆமென். தெய்வ பிள்ளைகளை ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கருத்துக்களையும் உங்களுடைய கண்ணீர்களையும் இறையிறக்கத்து நற்கருணை ஆராதனையிலும் ஜெபமாலையிலும் நவநாளிலும் நேர்த்தி திருப்பலியிலும் உங்களுடைய விண்ணப்பங்களை அர்ப்பணித்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். உங்களுடைய விண்ணப்பங்களை கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கோ இல்லை லைவ் சாட் மூலியமாக கூட நீங்கள் அனுப்பலாம், தயங்காமல் அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். தெய்வ பிள்ளைகளே, ஒருவேளை உங்களுடைய கருத்துக்கள் பெரிய கருத்துக்களாக கஷ்டமான சூழ்நிலைகளில் இருந்தால் தயவு செய்து நேர்த்தி திருப்பலியை அர்ப்பணியுங்கள். 1, 3, 5, 7, 9, 12, 30, 33, 77 என்று நீங்கள் உங்கள் கருத்துக்களுக்கு தகுந்தாப்புல நீங்க கடவுள்கிட்ட நேர்த்தி திருப்பலியை அர்ப்பணிக்கலாம். அதனால நேர்த்தி திருப்பலியிலே பயங்கர வல்லமைகள் இருக்கிறது. ஒரே குருவானவர் 2 மணி நேரம் உட்கார்ந்து உங்களுக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறார் என்றால் எல்லா ஜெபங்களையும் ஒரே சாமியார் உட்கார்ந்து இந்த பிள்ளையை ஆசீர்வதிங்க ஆசீர்வதிங்கன்னு ஜெபங்களை சொல்லி சொல்லி கேட்கும்போது எவ்வளவு வல்லமை இருக்கும் என்பதை நீங்களே சிந்தித்து பாருங்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, மற்றுமாக நாங்கள் ஒரே ஒரு உதவி கேட்கிறோம். இந்த சேனலை தயவு செய்து பார்க்கிறவர்கள் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதை உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல, வாட்ஸ்அப் குரூப்ல, ஃபேஸ்புக்கில் நீங்கள் பகிரும்படியாக ஜெபிக்கிறோம். எங்க ஃபாதர்ஸ் இல்லைன்னா இதை நிப்பாட்டி விடுவாங்க என்று அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனென்றால் இவ்வளவு செலவு பண்ணிட்டு இது வளர்ச்சி அடையல அப்படி என்றால் இவ்வளவு current, net bill, computer, camera அப்படி என்று ஃபாதர்ஸ் வருத்தப்பட்டு நிப்பாட்டிடுவாங்க. அதனால் தயவுசெய்து இந்த உன்னத தெய்வ பணி இன்னும் வளரணும். அது உங்க கையால் வளரணும், உங்க ஆசீர்வாதத்தால் வளரணும், இன்னும் பல ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படணும் என்பதை நீங்கள் விருப்பப்பட்டால் இதை பகிருங்கள், இதை செய்யுங்க என்று அன்போடு வேண்டுகிறோம் தெய்வ பிள்ளைகளே. மற்றுமாக நாங்கள் உதவி செய்கிற ஏழை எளிய பிள்ளைகளுக்கு உங்களால் முடிந்த உங்களுடைய பிள்ளைகளுடைய பழைய ட்ரௌசர், பேண்ட், ஷர்ட்டு, டிஷர்ட்டு இல்லை நோட்டு புஸ்தகங்கள் இது போல நிறையா இருக்கலாம். அது வேஸ்டாக கிடக்கலாம். பரணியில சொருவி வச்சிருப்பீங்க, தயவுசெய்து பீரோவில் சொருவி வச்சிருப்பீங்க. அதெல்லாம் எடுத்து வேஸ்டா கரையான் சாப்பிட்றதுக்கு பதிலாக எங்கள் பிள்ளைங்களுக்கு கொடுத்தால் நாங்கள் மிகவும் சந்தோஷப்படுவோம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுக்கு ஒரு வேளை வசதிகள் இருந்தால் இல்லை உங்கள் காரியங்கள் நிறைவேறினால் நாங்கள் உதவி செய்கிற பிள்ளைகளுக்கு, குடும்பங்களுக்கு கரண்ட் கிடையாது, அவங்களுக்கு ரோடு கிடையாது, குடிசைகள் தான். அந்த வீட்டில் ஒரு லைட் எரியணும் என்றால் சோலார் லைட்டு தான் எரிய முடியும். அது ஒரு 200 ரூபா 300 ரூபா இருக்கும். தயவுசெய்து உங்களால் முடிஞ்சால் ஒரு 2 சோலார் லைட்டு, 3 சோலார் லைட்டு வாங்கி உங்கள் பேரால், உங்கள் குடும்பத்தை பேரால் 4 வீட்டில் லைட் எரியட்டும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, மிரக்கல் ஆயில் எவ்வளோ வலிகளை நீக்குகிறது, நோய்களை அகற்றுகிறது. கண்ணை தவிர்த்து எல்லா இடங்களிலும் வலிகள் இருந்தால், நோய்கள் இருந்தால், எப்படிப்பட்ட நோய்கள் இருந்தாலும் தயவு செய்து அதை வாங்கி 10 சொட்டு 20 சொட்டு அந்த வலிக்கிற இடத்துல நல்லா தினமும் தேய்ச்சிட்டு வாங்க. தலையில தேய்ங்க, பிபி சுகர் குறையும். சுடுதண்ணியில போட்டு ஒரு சொட்டு போட்டு குடிங்க, பிபி சுகர் குறையும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றுமாக ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம், இது 120 வருடங்களுக்கு முன்பதாக எழுதப்பட்ட புஸ்தகம். அந்த காலத்தில் நம்முடைய வீட்டில் அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடெல்லாம் இருக்கும். அதில் உள்ள கட்டு ஜபங்கள், ரகசிய ஜபங்கள், அது செய்வினை அகற்ற ஜபம், சாத்தானை விரட்டுகிற ஜபம், பல விதமான கட்டு ஜபங்கள் இருக்கிறது. அந்த கட்டு ஜப புத்தகத்தை வாங்கி தயவு செய்து பயன்படுத்துங்கள். வாழ்க்கையில வெற்றி அடையுங்கள்.